செவ்வாய்க்கிழமை, ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மேஷம் aries-mesham அனைவரையும் சந்தேகக் கண்ணோடு பார்க்க நேரும். தாயின் ஆரோக்கியத்தில் தனி கவனம் செலுத்த வேண்டிய நாள். பயமின்றி முழு முயற்சி செய்து முன்னேறுங்கள். ரிஷபம் taurus-rishibum எதிலும் வெற்றிக்கனியை பறிப்பார்கள். வாக்குவன்மையால் வருமானம் அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்பு, கல்வியில் தேர்ச்சி போன்ற நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். மிதுனம் gemini-mithunum எதிர்பார்த்த பணவரவுகள் தாமதப்படும். உறவுகளோடு வீண் வாதங்கள் தவிர்த்தால் இல்லத்தில் அமைதி நிலவும். காரியங்கள் கைகூட கடின உழைப்பு தேவை. கன்னி virgo-kanni எல்லா விதத்திலும் ஏற்றம் தரும் நாள். தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி பணிபுரியும் இடத்தில் பாராட்டை பெறுவார்கள். குடும்ப சுகத்தில் திருப்தி ஏற்படும். மகரம் capricorn-magaram எதிர்பார்ப்புக்கும் மேலாக அதிக தனவரவு இருக்கும். மனதில் மகிழ்ச்சியும் தெம்பும் அதிகரிக்கும். இனிய பேச்சால் எதிரியையும் வசமாக்குவர். வாகன யோகமும், சிறு தூர பயணங்கள் மகிழ்ச்சி தரும். கடகம் cancer-kadagam தொழில், வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். இனிய பேச்சால் எல்லோரையும் கவர்ந்திடுவீர்கள். பல வழிகளிலும் வருமானங்கள் சீராக உயரும். அரசியல் ஆதாயங்கள் ஏற்படும். சிம்மம் leo-simmam தொழில் முதலீடுகளை குறைப்பது நல்லது. தீய வழிகளில் தேவையற்ற செலவுகளை செய்ய வேண்டியது வரும். சிலருக்கு இடமாற்றம், பணமுடையும் ஏற்படலாம். துலாம் லிப்ரா துலம் உங்கள் தீவிர முயற்சியால் தனவரவு அதிகரிக்கும். அரசு உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த இலாபங்கள் ஏற்படும். நேர்மையுடன் தொழில் செய்தால் அதிக இலாபம் காணலாம். மீனம் பைசீஸ் மீனம் மனச்சோர்வும் உடல் சோர்வு ஏற்படும். பயணங்களில் தடைகள் ஏற்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். என்னதான் கடினமாக உழைத்தாலும் நல்ல பெயர் எடுக்க முடியாது. தனுசு சஜட்டேரியஸ் தனுசு கோபத்தை குறைத்து நேர்மையை கடைபிடிக்க வேண்டிய நாள். மனைவியின் கலகத்தால் வீட்டில் குழப்பங்கள் உண்டாகும். அதிகாரிகளிடம் பணிவாக நடந்தால் முன்னேற்றம் உண்டு. விருச்சிகம் ஸ்கார்பியோ விருச்சிகம் தெய்வ பக்தியால் மனநிம்மதி கூடும். புத்திர பாக்கியம் ஏற்படும். இறையருளால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கும்பம் அக்வேரியஸ் கும்பம் விரும்பிய பொருட்கள் வீடு வந்து சேரும். எல்லா வளமும் பெருகும். இனிய சுற்றுலா பயணங்களின் மூலம் இன்பம் பெருகும். பெண்ணின் சிநேகமும் தனக்கென தனி வீடு அமையும்.